அதனால ஒரு ரெண்டு வருஷம் ஸ்லோ டெவலப்மெண்ட்டு. ஆனால் ஆமை வேகம் ஜெயிப்பாங்க, ம் தோல்விட மாட்டாங்க.
ஜெயிப்பாங்க, தோல்வியடைய வாய்ப்பு
குரு பயிற்சியெல்லாம் ஒவ்வொரு வருஷம். சனி பயிற்சி மட்டும் ராவண கதையால் அடித்து காலை ஒடிச்சிட்டான் சனீஸ்வரன் காலை. அதனால் வந்து சனி வந்து அவர் பயிற்சி நொண்டி முடவன் பேருங்க சனி. அப்போ நம்ம மகராசிக்கு அதிபதி சனி தான். ஸ்லோ டெவலப்பர், மொல்ல போவார், ஆனால் வெற்றி பெறுவார்.
வெற்றி பெறும்.
ஆமாம்.
மகர ராசிக்கு என்ன அடையாளம் கொடுக்குறோம் ஐயா? அந்த
மகர ராசி மகர பச்சி. இப்போ எல்லாம் மேசராசிக்குள்ள ஆடு மாதிரி தர்றாங்க. என் குருநாதர் சொன்னது மகர பச்சி. வெளிநாடு ஃபுல்லாக எங்கே அப்படியே ட்ராவல் பண்ணோம், மகர பச்சி அது. அதனால் இப்போ அடிக்கடி பசிக்கு அந்த பறவைலாம் பாருங்கள், யாரோ சாப்பிட்டு இருக்கும்.
ஏதாவது இறை சாப்பிட்டுட்டே இருக்கும்.
அடிக்கடி மகராசிக்காரங்க தின்னு தீனி தின்னுட்டே இருப்பாங்க. மகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பாதிப்பு வேலை கிடையாது. குரு பக்கவாக இருக்கார். ஆமாம், குரு அருமையாக இருக்கார்.
ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்னைக்கு வந்து மகர ராசிக்கு எப்படி இருக்குன்ட்டு ரொம்ப விளக்கமாகவும் துல்லியமாகவும் ஆன்மீக ஜோதிடர் ஜோதிட ஞானி ஐயா மனோகரன் ஐயா வந்து நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப விளக்கமாகவும் தெளிவாகவும் உங்களுக்கு சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
வணக்கம். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி மகராசி பலனை பார்ப்போம். மகரங்கிறது ஒரு பச்சி. இப்போ எல்லாம் ஆடு மாதிரி போடுறாங்க உருவத்தை. மகரங்கிறது பச்சி. அது உலகம் சுட்டு வாலிபன், அது பறந்து வரும், அங்கே ஓடும் இங்கே ஓடும் பறந்து வரும். ஆக மகராசிக்காரங்க பசி அடிக்கடி எடுக்கும். மகராசிக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். ஆயுள் நீடிக்கும். மகராசிக்கு எப்பொழுதும் கையில் காசு இருக்கும், கையில் காசு வத்தாது, வத்த வத்தாது.
பத்தாது.
மகராசியை இந்த குரு பயிற்சி ராசியை பார்க்குறார். மகராசிக்காரங்களை ஒன்பது வீட்டை குரு பார்க்குறார். ஒன்பதாம் இடம் சொத்து பத்து டாக்கு கொண்டு பயணத்தை பார்க்குறாப்புல. பயணம் வெற்றி வெற்றி பயணம் கிடைக்கும். பயணத்தில் அள்ளி காசை குமிக்கலாம், அந்த அளவுக்கு அதிகாரம் உண்டு. மகராசிக்காரங்க லாபசாந்த குரு பார்க்குறார். எந்த லாபம் வரும், எதுவும் லாஸு நட்டமே கிடையாது. கான்ட்ராக்ட் தொழில் இருந்தாலும் சரிங்க, ஒரு கருவாடு விற்றாலும் சரிங்க, லாபம் கிடைக்கும். அந்த அளவுக்கு மகராசிக்காரங்களுக்கு அற்புதமாக இருக்குது. மகராசிக்காரங்களுக்கு ராசியை குரு பார்க்க, ராசியை குரு பார்த்தால் எந்த இடைஞ்சாலும் எந்த இடையூறும் வராது. அந்த மாதிரி காமிக்கிறேன். குரு மகராசிக்காரங்களுக்கு அஞ்சில் உட்காந்துருக்காங்க. அஞ்சில் உட்காந்தா அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. அஞ்சாம் இடம் பஞ்சமஸ்தானம் குரு கிடைக்க கிடைக்க அந்த மாதிரி காமிக்கிறேன். பிள்ளையெல்லாம் விருத்தி அம்சம் கிடைக்கும். பிள்ளையை பார்க்கணும், அறிவுள்ள குழந்தைய பிறக்கும். பிள்ளையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கா. சுக்கரங்கிறது சிரராசி. சிரராசியில் குரு உட்காந்துக்கலாம். சுக்கரம் குருவும் பிடிக்காது. இருந்தாலும் சிரராசியில் குரு உட்காந்துருக்கிறது பிள்ளைங்களை வளர்ச்சியை கொடுக்கும். அஞ்சாம் இடம் தாப்புறம் சொத்து கிடைக்கும். அஞ்சாம் இடம் நல்ல பொழுதுபோக்கு கிடைக்கும். அஞ்சாம் இடம் வலது போய் விடலாம் நமக்கு ராசி ஆவாங்க. வலது பக்கம் இடத்த கூட வாங்கலாம். அந்த மாதிரி காமிக்குதுங்க. ஒன்றும் பயம் இல்லை. மஞ்ச மகராசிக்காரங்க மனைவிக்கு அஞ்சாம் இடம் குரு பார்க்கணும், அவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு, யோகம் உண்டு, பேர் உண்டு, மதிப்பு உண்டு, மரியாதை, மகாலட்சுமி கடாட்சமாக இருக்கும். ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. ஒன்பதாம் இடம் அப்படின்னு பார்க்கணும், மனைவியின் இளைய சகோதரர் மச்சின குழந்தையா இவங்களும் குரு பார்க்குறார். கன்னியை கன்னியை குரு பார்க்குறா, அவங்களும் மேன்மை அடைவாங்க. மனைவி மார்க்கத்தில் சந்தோஷமான சூழ்நிலை கிடைக்கும், ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. மனைவி மார்க்கத்தை தம் தன்னை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு போக வாய்ப்பு உண்டுங்க. தனம் நிறைய கிடைக்கும், மன தைரியம், ஊக்கம், உறுதி, போடு எல்லாம் கிடைக்கும். நாலாம் இடம் தாயார் பார்க்கணும்னாக்கா நல்லா இருந்தவங்களாம் பார்க்கணும். தாயாருக்கு இந்த ஒரு வருஷம் கோபம் வரும், கோபம் நிறைய வரும்.
கோபம் வரும்.
ஏன்னா நாலாம் இடம் பார்க்க போனாக்கா வந்து தாயார் தாயார் பொறுத்த வரைக்கும் வயசான காலத்தில் கோபம் நிறைய வர செய்யும். மகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீடு பொறுத்த வரைக்கும் பார்க்கணும் புதன்மனை, புதன்மனை ஆறாம் இடம் பார்க்கணும். புதன்மனை இருக்கிறனால எந்த சீக்கு பிணி எதுவுமே வராது. மகராசிக்காரங்களுக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானாதிபதி சூரியன், ஆயுள் விருத்தி அம்சம் உண்டு, ஒன்றும் பயப்படாதீங்க. இடைஞ்சல் இடையூறுகள் வந்தாலும் நம்ம வந்து பொய் வழக்கு போட்டாலும் நம்ம ஜெயிக்கலாம், ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மகராசிக்கு ஒரு அற்புதமான பலன் கொடுக்குமே தவிர கெடுபலனுக்கு வேலையே கிடையாது.
ஜாதகரோட உடல் நலம் எப்படி இருக்கு?
ஜாதகர் உடல்நலம், உடல்நலம் பார்க்கணும்.
இந்த வாரம்
எட்டாம் இடம் ஜாதகரோடுக்கு மகராசிக்கு அதிபதியே சனி தான். சனி ஆயுள்காரகன், பக்காவ ஆயுள் இருக்கும். எட்டாம் அதிபதி அப்படின்னு பார்க்கணும் ஆயுள் ஸ்தானாதிபதி சூரியன். சூரியன் பார்க்க போனாக்கா வந்து தெளிவான ஆயுள் உண்டு, எந்த சிக்கு புனி வியாதி எதுவும் வராது வராது. இந்த வருஷம் கண்டம் கிடையாது. வயசான ஆள் யாராக இருந்தாலும் கண்டம் கிடையாது. மகராசிக்காரங்கள் அம்மன் வழிபாடு சால சிறந்தது, அம்மன் வழிபாடு சால சிறந்தது, முருகன் வழிபாடு சால சிறந்தது, ஒன்றும் பாதிப்புகளே கிடையாது. மகராசிக்காரங்களுக்கு எதிரிகள்லாம் பைத்தியம் முடிச்சு அலைவானோம். எதிரியெல்லாம் நம்ம எதிரி இருந்தால் அவனே மண்டை பிச்சுக்கிட்டு அலைவானோம், அந்த மாதிரி காமிக்குதுங்க.
எதிரிகளால் தொல்லை இல்லை.
தொல்லையே கிடையாது. வழக்கு வம்பு எல்லாமே கோர்ட்டு வாரம் கோர்ட்டு நிருபம் இருந்தால் கூட அவன் ஜெயிக்கலாம், அந்த அளவுக்கு அதிகாரம் உண்டு, ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. மகராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் விரையாதிபதி மூலம் இருக்கார், நல்லா ஆளுங்களுக்கு வேலை செய்கிற ஆளுக்கு நிறைய அள்ளி கொடுப்பார், அந்த மாதிரி காமிக்க. ஆனால் கஞ்ச கருமி குரு சனின்னு பார்க்கணும், கருமி நியாயமானவர், அதனால் பயப்பட அவசியம் இல்லை. கையில் காசு வத்தாது. இவரே ம மகர பட்சி மாதிரி அங்கங்கே அலைவார், வெளியூர்லாம் போவார், அலட்டிக்காமல் சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வருஷம் மகராசிக்காரங்க.
ஓராண்டு காலம்.
ஆமாம், அந்த ஓராண்டு காலம். ஆமாங்க. தகப்பனுக்கு பாதிப்பில்லை, தகப்பனா லாபம் உண்டு.
சகோதர சனம்
சகோதரஸ்தானம், சகோதரஸ்தானம் இளைய சகோதரஸ்தானம் கொஞ்சம் கண்டுக்க மாட்டாங்க. இளைய சகோதரஸ்தானங்களும் பார்க்க சில பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு இப்போ வேலை கிடச்சிட்டு வேலைக்கு போகிறாங்க, அந்த அளவுக்கு அதிகாரம் காமிக்குதுங்க. இளைய சகோதரஸ்தானத்துக்கு பார்க்க போனாக்கா வந்து கன்னியை குரு பார்க்குற இளைய சகோதரஸ்தானத்தின் மனைவி சார்ந்த குரு பார்க்கணும். கல்யாணமாகாத தம்பி தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணம் கை கூடும். அந்த அந்த இதை பார்க்குற திருமண யோகம் உண்டு, ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை.
திருமண யோகம் உண்டு.
இளைய சகோதர ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடம்னு பார்க்கணும். பயணங்கன்னு போகிற மாதிரி தடங்கள் ஏற்பட்டாலும் ஒன்பதாம் இடம் கடல் ஆகை மற்றும் நெடுந்தூரம் விருச்சிகத்தை குரு பார்க்கறனால பயணம் போகிறதுக்கு நிச்சயம் வாய்ப்பு உண்டு. மூத்த சகோதர ஸ்தானம் அப்படின்னு பார்க்கணும், குரு பார்க்குறாரு, நல்லா ஃபேமஸாக இருப்பார் மூத்த சகோதர ஸ்தானம். மறுமனைவிக்கு இருக்க சில பேர் மறுமனைவி இருக்கும், மறுமனைவிக்கு நிறைய காசு வரும், வேலை அரசு அனுகூலம் கிடைக்கும், ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. நான் அட்டகாசமானு சொன்ன அஞ்சில் வந்த குரு கெஞ்சினால் கிடைக்காதம்மா, அந்த அளவுக்கு மகராசிக்காரங்களுக்கு அற்புதமாக இருக்குது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சரிங்க.
உடல் நலம் நல்லா இருக்கு, தொழில் நல்லா இருக்கு,
எந் எந்த எச்சரிக்கையும் வேணாம். இப்படி இருங்க அப்படி இருங்க, நேரங்காலம் சரியில்லை, இந்த ஒரு வருஷம் போகணும், உங்களுக்கு பாதிப்புன்னு சொல்ல வேலையே கிடையாது.
வெளிநா வேலையே கிடையாது, ரொம்ப நல்லா இருக்கு ஒரு வாரம்.
ஆமாம் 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 மகராசி ஆ உண்டு.
வெளிநாட்டு பயணங்கள், வேலை தேடி போறாங்க,
மகராசிக்காரங்க பயண சாந்த ஒன்பதாம் இடம் பாருங்க, கன்னி பயணம், கடல் ஆகாயம் மட்டும் நெடுந்தூர பயணம்னு பார்க்கணும் ஒன்பதாம் இடம். அதை குரு பார்க்குறார். பயணம் நிச்சயம் உண்டு, வேலை உண்டு, வருமானம் பயணம் உண்டு.
வேலை கிடைக்குங்களா?
தொழில் சாணம்னு பார்க்கணும்னாக்கா வந்து தொழில் வருமானம் அப்படின்னு பார்க்கணும்னா லாபஸ்தானம் பார்க்கணும். விருச்சிகம் மகரத்துக்கு விருச்சிகத்தை குரு பார்க்குற லாபஸ்தானத்தை குரு பார்த்தாலே வருமானம் வந்து தான் ஆகணும், தொழில் கிடைக்கும்.
சரிங்க. இந்த ஆண்டு வந்து வீடு கட்டலாமா, வண்டி வாகனங்கள் வாங்கலாமா?
வாங்கணும், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், வீடு மனை போடலாம், வீடு கட்டலாம், நல்லதே நடக்கும்.
ஓ, மகர ராசி குழந்தைகள் எப்படி இருக்காங்க?
மகராசிக்காரங்க பாதிப்பு வேலை கிடையாது. குழந்தை அஞ்சாம் இடம் குழந்தை அஞ்சாம் இடத்தை குழந்தை குழந்தை சார்ந்த குரு உட்கார்ந்துக்கார். அறிவு மேன்மை கிடைக்கும், பட்டப்படிப்பு தேடி நாடி வரும். அஞ்சாம் இடம் குழந்தைகள் குரு உட்கார்ந்து ஏழாம் வீட்டை பார்க்கறனால குழந்தையோட ஏழாம் இடம்னு பார்க்கணும்னாக்கா வந்து கணவன் மனைவி சாணம். திருமணமாகாத குழந்தைகளாம் திருமணமாகும், திருமணமாகும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
திருமணமாகும்,
மருமகன் மருமகன் பார்க்கணும்னாக்கா வந்து பதினொன்றாம் இடம் மருமகன் மருமகள், மருமகனும் மருமகனும் பார்க்கணும்னா குரு பார்க்கறனால நல்ல ஆ ஆனந்தமாக இருப்பாங்க, ஒன்றும் பயம் இல்லை, ஒன்றும் பாதிப்புகளை கிடையாது.
படிக்கிற குழந்தை
மரும அந்த மருமகனுக்கு பார்க்கணும் லாபசாந்த மருமக மருமகள் பதினொன்றாம் இடங்கிறது மூத்த சகோதர ஸ்தானம், பதினொன்றாம் இடங்கிறது புத்திரஸ்தானத்தின் கலத்தரஸ்தானம். கலத்தரஸ்தானம் பார்க்கணும்னாக்கா வந்து மருமகன் அல்லது மருமகள் இவங்களுக்கெல்லாம் பார்க்கணும் லாபசாந்த கன்னி குரு பார்க்கறனால அபரீத லாபம் கிடைக்கும், குடும்பம் குதூகலமாக இருக்கும்.
குதூகலமா இருக்கும்.
ஆமாம்.
சரிங்க. மாணவ மாணவிகள் படிப்பு
ஆ மாணவ மாணவி படிப்பு படிப்பு சார்ந்த பற்றி பயப்பட நினைச்சல, ஆமை வேகம் ஜெயிப்பாங்க எல்லாம்.
எல்லாருமே நல்லா படிப்பாங்க,
மகராசிக்காரங்க ஆமை வேகம்தான். சனி நொண்டி கிரகம், ஆ நொண்டி ரெண்டு வருஷம் சனி பயிற்சி மட்டும் ரெண்டு வருஷம் ஆகும்.
ஸ்லோவாக தான் போவாங்க,
அதனால ஒரு ரெண்டு வருஷம் ஸ்லோ டெவலப்மெண்ட்டு. ஆனால் ஆமை வேகம் ஜெயிப்பாங்க, ம் தோல்விட மாட்டாங்க.
ஜெயிப்பாங்க, தோல்வி அடைய வாய்ப்பு
குரு பயிற்சியெல்லாம் ஒவ்வொரு வருஷம். சனி பயிற்சி மட்டும் ராவண கதையால் அடித்து காலை ஒடிச்சிட்டான் சனீஸ்வரன் காலை. அதனால் வந்து சனி வந்து அவர் பயிற்சி நொண்டி முடவன் பேருங்க சனி. அப்போ நம்ம மகராசிக்கு அதிபதி சனி தான். ஸ்லோ டெவலப்பர், மொல்ல போவார், ஆனால் வெற்றி பெறுவார்.
வெற்றி பெறும்.
ஆமை யோகம். ஆ
சரிங்க. மகர ராசிக்கு என்ன அடையாளம் கொடுக்குறோம் ஐயா? அந்த
மகர ராசி மகர பச்சி இப்போ எல்லாம் மேசராசி உள்ள ஆடு மாதிரி தர்றாங்க. என் குருநாதர் சொன்னது மகர பச்சி.
வர்றாங்க
வெளிநாடு ஃபுல்லாக எங்கே அப்படியே ட்ராவல் பண்ணோம், மகர பச்சி அது பச்சி பச்சி.
வச்சு தான் அது அது பறவை
அதனால் இப்போ அடிக்கடி பசிக்கு அந்த பறவைலாம் பாருங்கள், யாரோ சாப்பிட்டு இருக்கும்.
ஏதாவது இறை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்.
அடிக்கடி மகராசிக்காரங்க தின்னு தீனி தின்னுட்டே இருப்பாங்க. ம் அந்த மாதிரி உள்ளது. மகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பாதிப்பு வேலை கிடையாது. குரு பக்கவாக இருக்கார். ஆமாம், குரு அருமையாக இருக்கார். மகர ராசியே குரு பார்க்குறார். அஞ்சில் குரு இருந்தாலும் கெஞ்சலம் கிடைக்காது. குரு பார்க்கணும், சொத்து சுகத்தை சொத்து சுகம் பயணத்தை பார்க்குறாரு. லாபசாந்த குரு பார்த்தாலே மேன்மை தான் அவன்.
மேன்மை தானே.
ஆ மகராசிக்கு பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதி. பதினொன்றாம் பாதகாதி ஸ்தானத்தை குரு பார்க்கறனால வந்து பாதகம் ஒரு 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 தொந்தரவும் வராது.
வச்சுங்களா?
இப்போ திருமணம் ஆகாமல் இருக்காங்க மன மகர ராசிக்காரங்க, அவங்களுக்கு இந்த வருஷம் திருமணம்
ஆ நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். மகராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம். மனைவி ஸ்தானம் அப்படின்னு பார்க்கணும். அஞ்சில் குரு இருக்கார். அஞ்சில் குரு பார்க்க போனாக்கா புத்திர ஸ்தானத்தை கொடுப்பாரு. திருமணம் க கை கூடும். சில பேர் மகராசிக்காரங்களாம் வெக்கம், தயக்கம், சந்தேகம், மந்த புத்தி, காரியத்தான் வெக்கப்படுவாங்க. இருந்தாலும் காதல் மனம் ஏற்பட வாங்கி போட்டு மகராசிக்கு ஏழாம் இடம் பார்க்கணுன்னாக்கா பார்க்கணும்னாக்கா கடகம், கடகன் பார்க்கணும் சந்திரமனை காதல் மனத்தை விட அதிகாரம் உண்டு. அழகான பொண்ணு வந்து மாட்டான். இவன் கண்ணங்கரேன்னு இருப்பான், பொண்ணு லட்சியமாக வரும் வரும். ஆ
இந்த ராசிக்காரங்க என்ன பரிகாரங்கள் யூஸ் பண்ணலாம்?
என்ன மகராசிக்கு ஊதாக்கல் தான்.
ராசிக்கல் ஊதாக்கல்.
இந்த போட்டுக்க கருப்பு இருக்குல்ல, கருப்பு சட்டு மாதிரியும் ஊதாக்கல்.
ஓராண்டு என்ன நிறத்தில் ஆடை போடலாம்?
ஒரு ஆண்டு பார்க்க போனாக்கா வந்து அவங்க நீல நிறத்தை போடலாம். நீலா ஒரு டம்மி, டம்மியாக நிறம் போடலாம். கருப்பு கல் கருப்பு போடலாம், ஊதா போடலாம். அது பெஸ்ட்டு கிடைக்கும் மகராசிக்கு. மகர ராசியும் கும்பராசியும் சனிமனை.
சனிமனை
சனிமனையில் பிறந்தவங்களுக்கு நீலம் ஊதா இந்த மாதிரி போடலாம்.
இந்த ஆடைகளை அந்த நிறத்தை பயன்படுத்தலாம்.
ஆ இந்த மகராசிக்காரங்க ஏதோ ஒரு நொண்டி நடத்துக்கு தானம் பண்ணலாம்.
தானம் பண்ணலாம்.
தானம் பண்ணலாம் நொண்டி நடத்துக்கு. நல்ல ரெண்டு கை வச்சுருப்பான், ஜம்முன்னு இருப்பான், அவனுக்கு கொடுக்கக்கூடாது. இந்த நொண்டி கிண்டிட்டு போகிறாங்கல்ல, ஏன்னா முடவன் வந்து பார்க்கணும்.
உணவு.
சனி வந்து முடவன், அவனுக்கு வந்து தானம் தர்மம் பண்ணலாம். ம் ஒன்றும் பயம் இல்லை.
இப்போ இறுதியாக சிறந்த பரிகாரம் எந்த கோயிலுக்கு போகலாம்?
எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு போனால் சண்டிகே சிவன் கோயிலுக்கு போனால் சண்டிகேஸ்வரர் கும்பிடலாம்.
சண்டிகேஸ்வரர்.
சண்டிகேஸ்வரர் நூறு கும்பிடலாம். நம்ம ஆஞ்சநேயர், மகராசிக்காரங்க கும்பிட வேண்டியது ஆஞ்சநேயர். ரெண்டாவது பார்க்கணுனாக்கா
சனி பகவான் கும்பிடலாமா?
சனி கும்பிடலாமே. மகராசிக்காரங்களை சனி சனி ஈஸ்வரன், அவர் வந்து ஈஸ்வரன் கடவுள்.
சனீஸ்வரன்,
சனியோட சனியை கும்பிடலாம். விநாயகர் கும்பிடலாம்.
விநாயகர்,
விநாயகர், ஆஞ்சநேயர், சனி பகவான், சண்டிகேஸ்வரர் இவரெல்லாம் கும்பிடலாம். ம் இப்போ சிவன் கோயில் போனால் தட்டுவாங்க அப்படி சண்டிகை.
இவங்களை கும்பிட்டு இந்த அதான் எனக்கு சந்தேகம்.
ஆ
இப்போ சண்டிகேஸ்வரர் வந்து தட்டி கூப்பிடலாம், அது மாதிரி கூப்பிடக்கூடாதுல்ல.
அவர் தான் வந்து த தட்டி கும்பிட்றாங்க. அவர் தான் வந்து சிவன் சிவனை கும்பிட்டு, பார்வதி கும்பிட்டு, முருகனை கும்பிட்டு, விநாயகர் கும்பிட்டு வரப்ப அவர்கிட்ட தட்டுறாங்க.
ஆனால் தியானத்துல இல்லை
தட்டக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க.
தட்ட சொல்கிறாங்க.
அவர் தான் வந்து அவர் பார்க்க வரக்கூடாது. அவர் பார்த்தா தான் நம்ம வேண்டுதல் நிறைவேறும். நம்ம வந்து அவர் வந்து மந்திரி மாதிரி, சிவனுக்கு மந்திரி மாதிரி. இன்ன நேரம் வந்தாங்க, என்னென்ன சொன்னாங்க, இப்போ கோரிக்கை நிறைவேற்றுன்னு சொல்லி ஒப்படை கோரிக்கை அவர் தான்.
கோரிக்கை
அவர் தட்டுறாங்க. அவரை அவர் தூக்கம் கிடையாது.
தியானத்தில் இருக்காரு, தியானத்தில் இருக்கிறவரை நம்ம தொடக்கூடாது.
ஆமாம் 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 தட்டக்கூடாது. கை தட்டுறாங்க, கை தட்டக்கூடாது. அந்த சிவன் விழாப்பக்கம் இருப்பார் லெஃப்ட் சைடில். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தொட்டது துலங்கும்.
தொட்டது துலங்கும்.
ஆமாம், எந்த கெடுதலும் எந்த கோளாறும் வராதுங்க. என்ன திசை ஒன்றாலுங்க, கெடுதல் திசை ஒன்றாலும் கூட நல்லது நடக்கும். ஆமாம்.
தசாபுத்தியில் கெடுத்து ஒன்னா கூட
ஆ ராகு திசை, இந்த செவ்வாய் திசை, இந்த நமக்கு விரைய திசை ஒன்றா கூட இந்த ஆண்டு அவங்க முழிச்சு பார்ப்பாங்க. ஆமாம்.
சரிங்க. இது வரைக்கும் நம்ம நேயர்களுக்கு ரொம்ப விளக்கமாகவும் ரொம்ப தெளிவாகவும் மகர ராசிக்கு இந்த ஒரு ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப சிறப்பாக எடுத்து சொன்னீங்க.
ஆ ஆ ஆமாம்.
நேயர்களே, உங்களுக்கு மேலும் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நாங்கள் ஐயாவோட நம்பரை வந்து வீடியோவில் கொடுப்போம். தொடர்பு ஐயாவோட நம்பர் தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை கேட்டு நிவர்த்தி பண்ணிடலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.